அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா முஹம்மது இப்னி அப்தில்லா வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பாத். ஒரு மனிதன் எப்பொழுதும் சிறு தொடக்கு அற்ற நிலைமையில் வுழுவோட இருப்பது வாழ்க்கையிலே பரக்கத்தை உண்டு பண்ணும் என்று ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்னத் அஹ்மதிலே ஹதீஸ் பதிவாக்கப்படுகிறது. ஒரு தடவை ஒரு சஹாபி ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், உரீது ஐ யுவஸ்ஸஅ அலைய ரிஸ்கி, என்னுடைய ரிஸ்கில், என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய தேவைகளில் பரக்கத் ஏற்பட வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். சட்டென்று ஹசரத் ரசூலுல்லாஹ் பதில் கூறினார்கள், அதிம் அல தொஹாரா யுவஸ்ஸ அலைக ரிஸ்குக், நீ எப்பொழுதும் உழுவோடே இருந்து கொள், உன்னுடைய ரிஸ்கிலே அபிவிருத்தி ஏற்படும். இந்த அடிப்படையில் உழுவை முறிக்கக்கூடிய இரண்டாவது விடயம்தான் ஜவாலுல் அக்கல், அதாவது ஒரு மனிதனுடைய புத்தி ஏதோ ஒரு விடயத்தின் காரணமாக நீங்குவது. அது பைத்தியத்தின் மூலமாக நீங்கினாலும் உழு முறிந்துவிடும், அல்லது மயக்கத்தின் மூலமாக நீங்கினாலும் உழு முறிந்துவிடும், தூங்குவதின் மூலமாகவும் உழு முறிந்துவிடும். ஒன்று ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், பித்தட்டை பூமிக்கு இடம்பாடாக்கி ஒருவர் தூங்குகின்றார், அவருடைய உழு முறிய மாட்டாது. இந்த விடயத்தில் நாம் தெளிவு பெற வேண்டும். அவர் அமரும் பொழுது அவருடைய பின் துவாரம் பூமியோடு அடைப்பட்டு அவருடைய மாமிசங்களுடன் சேர்ந்து இருப்பதனால் அந்த தூக்கத்தின் மூலமாக இவருடைய உழு முறிய மாட்டாது. ஆனாலும் இது சாதாரணமாக உடம்புள்ளவர்கள், சதை உள்ளவர்களுக்குத்தான் சாத்தியமாகும். அப்படி இல்லாத மெலிந்தவர்களுக்கு இது சாத்தியமாக மாட்டாது. மிகவும் மெலிந்தவர்கள் அப்படி அமர்வதின் மூலமாக அவர்கள் அவர்களுடைய பித்தட்டினுடைய எலும்புகளின் மீது தான் அமருவார்கள். இதனால அவர்களுடைய அந்த பகுதி மூடிப்பட மாட்டாது. எனவே தூக்கத்தின் மூலமாகவும் உழு முறிந்துவிடும் என்கிறதனை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இதற்கு ஆதாரமாக அபூ தாவூத்ல ஹதீஸ் வந்திருக்கின்றது. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஐனு அல் ஐனானி விகா உஸ் சஹே, இரண்டு கண்கள் என்பது ஒரு பையின் முடிச்சியை போல. அதாவது நம்முடைய உடம்பு ஒரு பை என்றால் நாம் விழுத்திருக்கிறது அந்த பைக்கு போடப்பட்ட முடிச்சு. ஃபமன்னாம ஃபல்யத்தவல்லா, யாரு தூங்குகின்றாரோ அவர் உழு செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். எப்பொழுது கண்கள் மூடப்படுகின்றதோ இந்த பையின் முடிச்சுகள் அவிழ்ந்து விடுகின்றது. அதனால் அந்த துவாரங்கள் அப்படியே விரிவாக ஆரம்பித்து விடுகின்றது. இன்னும் ஒரு ரிவாயத்தில் வந்திருக்கின்றது, இதா நாம அஹதுக்கும் இஸ்தத்துலக்கல் விகா, உங்களில் ஒருவர் தூங்கினால் அவருடைய அந்த பை அவிழ்ந்து விடுகின்றது. கண்கள் மூடுவதின் மூலமாக.